நான் இந்த நிலத்தை தாண்டி கேரளாவிற்கு, இந்த நிலத்தை தாண்டி ஆந்திராவிற்கு, இந்த நிலத்தை தாண்டி பீகாருக்கோ குஜராத்திற்கோ, அல்லது இந்திய பெருநாட்டை தாண்டி அமெரிக்காவுக்கோ ஆஸ்திரேலியாவுக்கோ ஆப்பிரிக்காவுக்கோ பிரான்சுக்கோ ஜெர்மனிக்கோ பிரிட்டனுக்கோ எங்கு சென்றாலும் ஐ ஆம் இந்து என்று சொல்ல முடியாது. நான் கிறிஸ்தவன் என்று சொல்ல முடியாது. நான் இஸ்லாமியன் என்று சொல்ல முடியாது. நான் தேவர் என்றோ தேவேந்திரர் என்றோ நாடார் என்றோ கோனார் என்றோ சொல்ல முடியாது. அவன் கேட்பான் who are you என்று. நான் சொல்ல முடியாது. அப்ப எது என் அடையாளம்? உலகத்தின் எந்த ஓரத்திற்கு சென்றாலும் நான் தமிழன் என்பதுதான் என் அடையாளம். என்னரும் தம்பி தங்கைகளே, இதைத்தான் நமது தாத்தா புரட்சி பாவலன் பாடுகிறான். எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே என்று பாடுகிறார். வேறு மாநிலத்தில் இருப்பவர்கள் இங்கு வந்தால் திராவிடராகி விடுவார்கள். வட இந்திய மாநிலங்களில் இருக்கிற பீகார், குஜராத் இங்க வந்தால் இந்து இந்தியராகி விடுவார்கள். ஆனால் நீயும் நானும் இந்த நிலத்தில் எங்கு சென்றாலும் இனம் மாறுவதில்லை. எங்கு சென்றாலும் நாம் தமிழர்கள் தான். கர்நாடகாவிலே ஒன்னேகால் கோடி தமிழர்கள் தான். கேரளாவில் இருபது முப்பது லட்சம் தமிழர்கள் தான். ஆந்திராவிலே இருபத்தாறு முப்பது லட்சம் பேர் தமிழர்கள் தான். மராட்டியத்திலே முப்பத்தாறு லட்சம் பேர் தமிழர்கள் தான். ஆஸ்திரேலியாவிலே, பிரிட்டனிலே, கனடாவிலே, பிரான்சிலே, ஜெர்மனியிலே, எல்லா நாடுகளிலும் பரவி வாழ்கிறோம். ஆனால் நாம் அங்கு போய் இனம் மாறவில்லை, நிறம் மாறவில்லை. எங்கு சென்றாலும் நாங்கள் தமிழர்கள் தான். தாய் நிலத்தை இழந்து வாழ இயலாது பிரிதொரு நாட்டிற்கு ஏதிலிகளாக நாங்கள் இடம்பெயர்ந்த போதிலும் எங்கள் அடையாளம் நாங்கள் தமிழர்கள் தான்.